வணக்கம் மக்களே, எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss சீசன் 8ஓட இன்னைக்கான promo வந்துருச்சு. என்னென்னு பார்த்தோம்னா எல்லாருமே ரொம்ப ஆசையாக எதிர்பார்த்த விஷால் தர்ஷிகா எவிக்ஷன். சேது ஆனால் ரெண்டு பேரையும் நல்லா வச்சு செஞ்சிருக்காருன்னே சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேரும் காதல் ஜோடிகள் கிளிகள்னால ரெண்டு பேரையுமே ஹாட் சீட்டில் உட்கார வச்சுட்டாரு. உட்கார வச்சு ரெண்டு பேரில் யார் போவார்னு ஒவ்வொருத்தவங்கள்ட்ட கேட்கவும், ஒருத்தர் முத்து வந்து தர்ஷிகாவை கரெக்டாக சொல்லிட்டாரு. அருண் வந்து விஷால் போயிடுவாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் ரெண்டு பேரும் கண்ணுலையுமே தெரிஞ்ச பயம் வந்து செம்மையாக இருந்துச்சு. ரெண்டு பேருமே இந்த வீட்டில் என்ன செஞ்சாங்க, என்ன கேசிச்சாங்க, விஷால் என்டர்டெயின்மெண்ட்ங்கிற ஒரு பேரில் வந்து எல்லாரையுமே வந்து ஜோக் பண்ணி ஜோக் பண்ணி கேலி செஞ்சு கேலி செஞ்சே காலத்தை கொண்டு போயிட்டாரு. தர்ஷிகா விஷால் பின்னாடி சுற்றி சுற்றியே அவங்களோட கேமையும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. இதுக்கு ரெண்டு பேரையுமே அனுப்புறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி வந்து தர்ஷிகா வந்து எவிக்ட் ஆகி போகிறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு முத்துக்குமார் பிடிக்குமா, இல்லை soundarya பிடிக்குமா, ஜாக் பிடிக்குமா, ஜெஃப்ரி பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.